சிறுவயதில் பேரறிஞர் அண்ணாவுக்கும் தலைவர் கலைஞருக்கும் எப்படி நாடகத்தின் மீது பற்று வந்ததோ அதேபோல் தளபதி மு.க.ஸ்டாலின் அவர்களுக்கும் நாடகத்தின் மீது ஆர்வம் அதிகம். அவர் வளர்ந்த சூழ்நிலை அரசியல்வாதிகளின் கருத்துக்கள் உலா வந்த காலம். அவர் உள்ளத்தில் பதிவான செய்திகளாக இருந்த காரணத்தால் அண்ணாவைப் போல் கலைஞரைப் போல் மு.க.ஸ்டாலின் அவர்களும் 1971ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் ஒரு பிரச்சார நாடகத்தை நடத்தினார். முரசே முழங்கு என்று பெயர். நாடகத்தில் தலைவர் கலைஞர் வேடத்தை தளபதி அவர்கள் ஏற்று நடித்தார். நாடகத்திற்கு எம்ஜிஆர் அவர்கள் தலைமை தாங்கினார். நாடகத்தை இறுதி வரை தரையில் அமர்ந்து பார்த்துவிட்டு தளபதி மு.க.ஸ்டாலின் அவர்களை வெகுவாக பாராட்டினார் எம்ஜிஆர். தளபதி மு.க.ஸ்டாலின் அவர்கள் அந்த இளம் வயதிலேயே எம்ஜிஆர் அவர்களிடம் எவ்வளவு நெருக்கமும் உரிமையும் பெற்று வளர்ந்தார் என்பதற்கு முரசே முழங்கு நாடக அரங்கேற்றமே ஒரு உதாரணமாகும். அது மட்டுமல்ல, எம்ஜிஆர் அவர்கள் படம் வெளியாகும் போது முதல் காட்சியிலேயே எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படத்தை தியேட்டரில் மு.க.ஸ்டாலின் அவர்கள் பார்த்து விடுவார். எம்ஜிஆர் அவர்களும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, என்ன தம்பி படம் பார்த்தியா, படம் எப்படி உள்ளது என்று ஸ்டாலின் அவர்களிடம் கேட்பார். மு.க.ஸ்டாலின் அவர்களும் தான் ரசித்த காட்சிகளை சொல்வார். அத்தகைய பாசமும் பண்பும் கொண்டு பழகினார் தளபதி மு.க.ஸ்டாலின் அவர்கள். எம்ஜிஆர் அவர்களின் நல்ல ரசிகராக இருந்தார்.